பெரிய கவிஞர்லாம் கிடையாது. என்னுடைய இரண்டாவது மேடை இது. PhD மூன்றாம் ஆண்டு விலங்கியல் துறையில் பண்ணிட்டு இருக்கேன், சென்னை பல்கலைக்கழகத்தில். சமத்துவம். சமத்துவம் என்பது யாதெனில், உள்ளுணர்வை புரிந்து உயர வைப்பதா, உருவ கேலி செய்து உருக வைப்பதா? வான்துளி அனைவருக்கும் சொந்தம் அல்லவா? அது அனைத்து தாவரங்கள் மீதும் சிந்தும் அல்லவா? எந்த வீட்டின் கூரை என கேட்காது மழை அறிவது ஒரே மொழி, சமம் சமம். ஊருக்கொரு சாதி, தெருவுக்கொரு கட்சி, ஆளுக்கொரு கொடி, ஏந்துவோர் தள்ளாடி, கூட்டத்தில் மயங்கியபடி உயிருக்கு போராடி, மதங்களில் பிடிப்பு, உயிர்கள் அழிப்பு, அப்பப்பா சமத்துவம் சாய்ந்து கிடக்குது, அப்பப்பா சமத்துவம் சாய்ந்து கிடக்குது. குலதெய்வம் என்ன குத்தம் செய்தது? குலதெய்வத்தையும் சாதியையும் முடித்து மனிதனை மதிப்பீடு செய்வது எத்தனை சிறிய எண்ணம் தெரியுமா? செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே என்று காதலர்களை கொண்டாடிய இந்த தமிழ் சமூகத்தில் தான் ஆணவ கொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மனிதன் உயர்வதற்கு இன்னொரு மனிதனை தாழ்த்த வேண்டியதில்லையே. சிகரமெல்லாம் பகிர்ந்து நிற்கும் மலைகளிடம் இருந்து சமத்துவத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வாழப்போவதோ ஒரே ஒரு முறைதான். இதில் நீ யார் நான் யார் போட்டி எதற்கு? செங்குருதி ஓடும் வரைதான் ஆட்டம் உனக்கு. மனித மனத்தின் எண்ணங்கள் பாயலாம் 100 அடி. மனித மனதின் எண்ணங்கள் பாயலாம் 100 அடி. சமத்துவம் என்பது 6 அடி. சமத்துவம் என்பது 6 அடி. சமத்துவம் வளர்ப்போம், சரித்திரம் படைப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
நாதமாய், எழுத்தின் நாதமாய், எதுகை மோன கீதமாய் என் நாவில் சேர்ந்த தமிழே என தமிழ்த்தாயை வணங்கி, விடியற்கால எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே. விடியற்கால எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே. நீ அறிவாளிய நாதம் முரசொலின் கீதம் என் நாவில் தமிழ் சாதம் என என் குரு கலைஞரை வணங்கி, இது மாலை வேலை, வெளியே புயல் மழை. ஸோ நம்ம ஒரு ஜாலியாக ஒரு கவிதை படிப்போம். ரொம்ப சீரியஸாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் பிக் அப்ளாஸ். ஒரு நல்ல கை தட்டலாம். ரொம்ப இறுக்கமாக இருக்கிறீங்க. No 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 no, அப்படி இருக்கக்கூடாது. சண்டேனா பி ஹாப்பி. ஒரு நல்ல ஒரு ஜாலியான கவிதை படிக்கலாம்.
இது ஒரு நல்ல ஒரு காதல் கவிதை. அவங்க அப்படி you can fly அந்த மாதிரி இந்த ஒரு கவிதை அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் you can fly. அன்புள்ள மான்விழியே, அன்புள்ள மான்விழியே, அழகு தமிழ் தேன்மொழியே, பண்புள்ள பைங்கிலியே, பாசமுள்ள பாற்கடலே, கண்ணுள்ள மயிலிறகே, காந்த கடல் கருவிழியே, அழகுள்ள அதிரசமே, அந்தியரழ் பழரசமே, காதலர் வாழ்க, காதல் வாழ்க. காதல் பூபாலமே, கானகத்து தேவாரமே, மோதல் தவிர முகையழகே, சாதல் கழித்த பாசுரமே, நாணல் இடையழகே, நாட்டிய நடையழகே, நாணல் இடையழகே, நாட்டிய நடையழகே, கூட்டல் குடையழகே, கூத்தாடும் நாவழகே, காதல் காதலர் வாழ்க. சுகம் சேர் சுந்தரியே, சுகதால மந்திரியே, அகங்கோர் ஆனந்தமே, அந்த ஆண்டவனின் தோரணமே, கவிவேர் கலிப்பாவே, செவிவேர் துளிப்பாவே, புவித்தேர் வார்ப்படமே, அந்த பூண்டியேறி புதுப்புனலே, காதலர்கள் காதல் வாழ்க. மானே மறிக்கொழுந்தே, மல்லிகப்பு மாவடுவே, தேனே தேச்செண்டே, தெவிட்டாத பொன்னுண்டே. மானே மறிக்கொழுந்தே, மல்லிகப்பு மாவடுவே, தேனே தேச்செண்டே, தெவிட்டாத பொன்வண்டே. பூவே புத்துயிரே, பூபால பூச்செண்டே, பாவே பக்குவமே, அந்த பனங்கல்லு கற்கண்டே. இதெல்லாம் தமிழ். தமிழ் ஒரு காதல் கவிதை எப்படி வருது பாருங்க. பூவே புத்துயிரே, பூபால பூச்செண்டே, பாவே பக்குவமே, பனங்கல்லு கற்கண்டே, காதலர் காதல் வாழ்க. சிங்கார சிரிப்பழகே, சிந்துபாத் சித்திரமே, ஒங்கார ஒளிவடிவே, ஓடைசூழ் நீரழகே, ரீங்கார இசையழகே, ருத்ராட்ச வரி அழகே. இந்த ருத்ராட்ச பார்த்தா இந்த வரி ஒரு அழகா இருக்கும். அதான் ரீங்கார இசையழகே, ருத்ராட்ச வரி அழகே, சிருங்கார சுந்தரி, அந்த சில்காற்று சீதனமே. காதல் வாழ்க, காதலர்கள் வாழ்க. பருவ புத்தகமே, அந்த பண்ருட்டி முந்திரியே, புரதத்து பூங்காற்றே, பாச பெருவெளியே, பாசாங்கில்லா பாதரசமே, பழகிய புவியீர்ப்பிய பக்குவ எதிர்பிறப்பே. இந்த வரியை மட்டும் கொஞ்சம் கவனிங்க. என் சுண்டு விரல் சீதனமே, கவியரங்க தலைவா, என் சுண்டு விரல் சீதனமே, என் 10 விரல் மோதிரமே, சுண்டு விரல் சீதனமே, என் 10 விரல் மோதிரமே, சுவிட்சர்லாந்து மோகனமே, பக்குவ மேகலையே, யாகம் பார்த்து மேளம் தட்டி சேர்ந்துக்குவோம், கண் இறப்பை நரைக்கும் வரை அன்பாய் சேர்ந்தே சமத்துவமாய் வாழ்ந்துக்குவோம்.
கண் இறப்பை நரைக்கும் வரை அன்பாய் சேர்ந்தே சமத்துவமாய் வாழ்ந்துக்குவோம். அன்புள்ள மான்விழியே, ஆசை தூண்டி அனார்கலியே, என் சுண்டு விரல் சீதனமே, என் 10 விரல் மோதிரமே. வாழ்க காதலர்கள், வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க சபை, நானும் வாழ்க.
சொல்லி இந்த மாபெரும் விழாவை மிகச் சிறப்பான ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக உருவாக்கி தந்த ஐயா சொக்கலிங்கம் அவர்களுக்கு முதலில் நன்றியை சொல்லி சமத்துவத்தை தொடங்குகிறேன். இங்கே சமத்துவபுரம் இருக்கிறது, ஆனால் பக்கத்து வீட்டு கதவுகள் ஆள் பார்த்துதான் திறக்கப்படுகிறது. நண்பர்களே, வணக்கம் கூட நாம் கொடுத்தால்தான் திருப்பி கொடுக்கிறார்கள். அது கூட பல நேரங்களில் தலையை மட்டும் அசைத்து ஏற்றுக்கொள்கிறார்கள். வறுமை ஒருவனுக்கு விலாசமாக இருக்கும் என்றால் அவன் வாசலில் நிறுத்தப்படுகிறான். காசு கொடுத்து வாங்கியது நாய் என்றால் கட்டிலில் பக்கத்தில் படுத்துக் கொள்ள முடிகிறது. பணம், பதவி, சாதி இங்கே சமத்துவத்தை சிறை வைக்கிறது. இன்று உறுப்புகள் மாற்றுகிறார்கள், இதயத்தையே மாற்றுகிறார்கள், பக்கத்து கிரகத்துக்கு கூட போய் வருகிறார்கள். ஆனால் அடுத்த வீட்டு கதவை திறப்பதற்கு மட்டும் சமத்துவ சாவியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் நான் எல்லோருக்கும் சம உரிமை கொடுத்திருக்கிறேன் என்கிறான். கொடுக்கப்படுவதுதான் சம உரிமை என்றால் அதை அவன் எங்கே வாங்கினான்? சமத்துவம் என்றால் என்ன என்று சிறப்பு தரிசனத்தில் சாமி கும்பிடுவனிடம் போய் கேட்காதீர்கள். அதே கோயில் வாசலில் எந்த சாமியாவது காசு போடுமா என்று காத்திருக்கும் பிச்சைக்காரனிடம் கேட்டு பாருங்கள். ஒருவேளை அவன் பதிலில் சமத்துவம் இருக்கலாம். நண்பர்களே, சமத்துவத்தை இவர்கள் சமரசம் செய்து கொள்வது உண்டு. எப்போது தெரியுமா? அடிபட்டு படுக்கையில் கிடக்கும் போது சாதி ரத்தம் தான் வேண்டும் என்று இவர்கள் கேட்பதில்லை. எல்லோரையும் சமமாக நினைப்பவன் தான் உயிரோடு இருப்பவன் என்கிறார் வள்ளுவர். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்கிறார். தன் தங்கையின் காதலுக்காக, மகளின் காதலுக்காக ஒருவனை கொன்றுவிட்டு சிறையில் பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பலர். சமத்துவம் எப்படி இருக்கும்? இரண்டு கைகளையும் நீட்டி யாசகம் கேட்டபோது துப்பிய எச்சிலை கூட துடைத்து விட்டு, இதை நான் நீங்கள் எனக்கு கொடுத்ததாக ஏற்றுக்கொள்கிறேன், கொண்டு போய் கொடுப்பதற்கு என் குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று அன்னை தெரசா கேட்டபோது அவர் விழிகளில் கைகளில் சமத்துவம் இருந்திருக்கும். இந்த தேசம் சுதந்திரம் பெற்ற போது அந்த விழாவை புறக்கணித்தாராம் காந்தி. காரணம் கேட்டபோது அவர் சொன்னது, அங்கே இந்திய கொடி மேலே ஏறும் மகிழ்ச்சிதான், இன்னொரு தேசத்தின் கொடி கீழே இறங்கும் அதுவும் மகிழ்ச்சி தான், ஆனால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருமா? இந்த நாட்டை ஆண்டுகள் பல ஆண்ட அந்த தேசத்தின் பிரதிநிதியாக மவுண்ட் பேட்டன் அங்கே நிற்பார்.
தன் தேசத்தின் கொடிகள் இறங்கும் போது அவர்கள் கண்கள் கலங்கலாம், மனம் வருந்தலாம். அதை பார்த்து மகிழும் இதயம் எனக்கில்லை, அதனால் நான் வரவில்லை என்றாராம். காந்தி சமத்துவத்தை எல்லோருக்குமான மனிதநேயமாக பார்த்தார். எனக்கு தெரிந்த சமத்துவம் அது கொடுக்கப்படுவதும் இல்லை, வாங்கப்படுவதும் இல்லை. நண்பர்களே, என்னை விட உயர்ந்தவர் இந்த உலகத்தில் எவரும் இல்லை, என்னை விட தாழ்ந்தவரும் எவரும் இல்லை. இதுதான் எனக்கு தெரிந்த சமத்துவம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.